ஒரு செல்வந்தரிடம் அடிமையாயிருந்த ஒரு நீக்ரோ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பு பெற்றவனாயிருந்தான். அவனுக்கு என்ன வேலை கொடுத்தாலும் அதை துரிதமாய் முடித்துவிட்டு தன் அறைக்கு சென்று முழங்காலில் நின்று ஜெபித்துக் கொண்டிருப்பான். இதனை அடிக்கடி கவனித்து வந்த செல்வந்தன் அவனை அழைத்து, ஜான், நீ ஏன் அடிக்கடி போய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். எனக்கு வரும் எல்லா சோதனைகளிலும் வெற்றி பெறுவதற்காகவே ஜெபிக்கிறேன் என்றான். அதற்கு அந்த எஜமான், என்ன ஜான், உனக்கு அவ்வளவு சோதனைகள் எப்படி வருகிறது? எனக்கு ஏன் சோதனையே வருவதில்லை என்று கேட்டார். நான் ஆண்டவரிடம் ஜெபித்து கேட்டுவிட்டு பின்பு சொல்லுகிறேன் என்று கூறிட, அன்று முதல் எஜமான் கேட்டதை மனதில் வைத்து ஊக்கமாய் ஜெபிக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் எஜமான் தன் அடிமையோடு வேட்டைக்கு காட்டிற்குள் சென்றபோது சிறிய ஏரி ஒன்றில் சில நீர்வாத்துகளும் மற்றும் பறவைகளும் இருப்பதைக் கண்டு சிறிய குண்டுகள் கொண்ட தோட்டாவை கொண்டு அவைகளை சுட்டார். உடனே அடிமை ஓடி குண்டடிப்பட்டும் உயிர் போகாமலிருந்து தப்பித்துக் கொள்ள முயலும் நீர்வாத்துக்களையும் பறவைகளையும் முதலில் துரிதமாக பிடித்து பைக்குள் போட்டுக்கொண்டு பின்னர் மரித்து போனவைகளை ஒவ்வொன்றாக பொறுக்கி எடுத்து பையில் போட்டான். அவ்வமயம் கர்த்தர் அவனுக்கு ஒரு நல்ல எண்ணத்தை தோன்ற செய்தார். அவன் எஜமானிடம் ஓடி வந்து, ஐயா ஐயா, நீ உங்கள் கேள்விக்கு பதில் கிடைத்து விட்டது என்றான். உடனே எஜமான் சிரித்துக்கொண்டு, என்னடா பதில் உனக்கு கிடைத்தது என்று கேட்டார். அதற்கு ஜான், ஐயா, நீங்கள் சுட்டவுடன் நான் ஓடி அந்த நீர்வாத்துக்களையும் பறவைகளையும் எடுத்த சமயம் எவைகளெல்லாம் ஜீவனுடன் இருந்து தப்பியோட முயன்றதோ அவைகளை முதலில் பிடித்து கொண்டேன். பின்புதான் செத்தவைகளை எடுத்தேன். அது போலவே கிறிஸ்துவின் ஜீவனுடையவர்கள் பிசாசு, உலக மாம்சம் இவைகளை விட்டு ஓடி தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கின்றனர். ஆகவே அவர்கள் இடைவிடாமல் ஜெபிக்கின்றனர். ஆனால் மரித்து போன பறவைகள் நமக்கே சொந்தம் என்று மெதுவாக பொறுக்கி எடுத்தேன். அது போலவே கிறிஸ்துவின் ஜீவன் அல்லாதவர்களை சாத்தான் அதிகமாக சோதித்து தொந்தரவு செய்வதில்லை என்று ஜான் எஜமானிடம் கூறவே, எஜமான் இருதயத்தில் குத்துண்டு தொடப்பட்டவராய், ஜான், நீ சொல்வது மிகவும் உண்மை. நான் கர்த்தரை தேடுவதில்லை, என் மனம் போல ஜீவிக்கிறேன். இன்று முதல் நான் இயேசு கிறிஸ்துவிடம் என்னை ஒப்படைக்கிறேன். எனக்காகவும் நீ ஜெபி என்று சொல்ல இருவரும் அந்த காட்டிலேயே முழங்கால் படியிட்டு எஜமான் தன்னை ஒப்பு கொடுக்க ஜான் அவருக்கு பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பின் நிச்சயத்தையும் தரும்படி கண்ணீருடன் ஊக்கமாக ஜெபிக்க எஜமான் கிறிஸ்துவினால் தொடப்பட்டு தன்னை முழுவதும் அர்ப்பணித்து ரட்சிப்பின் நிச்சயத்தையும் சமாதான சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டார். இருவரும் மிகவும் சந்தோஷமாய் கர்த்தரை துதித்துக் கொண்டே காட்டிலிருந்து வீடு திரும்பினர். என் அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிப்படைந்தோர் தங்களுக்கு வரும் சோதனைகளை உணர முடியும். மேலும் கிறிஸ்துவின் பலனுடனும் உதவியுடனும் அவைகளினின்று வெற்றி பெறவும் முடியும். மார்க் 14:38 சொல்லுகிறது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. God bless you.